அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் 8ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் 8ல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளராகவும் மிகச்சிறந்த பின்னணி பாடகராகவும் விளங்கிய ஏ.எம். ராஜா அவர்களுடைய நினைவு தினம். 1989ஆம் ஆண்டு ஏப்ரல் 8ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. 1950 முதல் 1970 வரை தமிழ் திரையுலகமாக இருக்கட்டும், மலையாள திரையுலகமாக இருக்கட்டும், தெலுங்கு திரையுலகமாக இருக்கட்டும், இவருடைய பாடல்கள் தான் பின்னணி குரலாக அமைந்தது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்று அனைத்து மொழிகளிலும் பாடல்களை பாடியவர் ஏ.எம். ராஜா அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறு வயதிலேயே கல்லூரியில படிக்கும் போதே வந்து நிறைய பாடல்கள் பாடி வந்து பரிசு வாங்கி இருக்கிறாருங்க. இவர் வந்து கே.வி. மகாதேவன் அவர்களுடைய உதவியால என்ன பண்றாருன்னா, இவரே ஒரு பாடல் எழுதி அந்த பாடலுக்கு இசையமைத்து அந்த பாடல் வந்து வெளியாகுதுங்க. அந்த பாடல் வந்து அகில இந்திய வானொலி நிலையத்துல வந்து வெளியாகி வந்து மிகவும் பிரபலமா அந்த பாடல்கள் வந்து பேசப்படுது. அந்த பாட்டை கேட்ட எஸ்.எஸ். வாசன் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரை வந்து சம்சாரம்ங்கிற படத்துல வந்து இவரை வந்து பாட வைக்கிறாருங்க. அதுல எல்லா பாடல்களுமே மிக சிறப்பாக அமைஞ்சதுங்க. அதை ஹிந்தி வெர்ஷன்ல எடுக்கும் போதும் இவர் தான் பாடினாரு. அது மிகச்சிறந்த ஒரு பிரபலமாக அவருக்கு பேசப்பட்டதுங்க. அதன் பிறகு என்ன பண்றாரு அப்படின்னா, கே.வி. மகாதேவன் அவர்கள் தன்னுடைய இசையமைப்புல குமாரிங்கிற படத்துக்கு வந்து இவரை பின்னணி பாடகரா வந்து அறிமுகப்படுத்துறாருங்க. அதன் பிறகு நிறைய பாடல்கள் வந்து தொடர்ச்சியா வந்து ஏ.எம். ராஜா அவர்கள் பாடுகிறார். ஏ.எம். ராஜா அவர்களுடைய பாடல் வந்து பாத்தீங்கன்னா வட திரையிசை பாடல்களுக்கும் மற்றும் கசல்ஸ் அப்படின்னு சொல்ற அந்த கசல் பாடல்களுடைய அந்த உருவாக்கத்துக்கும் ஏத்த மாதிரி என்ன பண்ணார்னா, தன்னுடைய பாடல் அமைப்புகளை வந்து அவர் பாடினாருங்க. அந்த தனி பாணியவே அவர் வந்து உருவாக்கினார். என்னடா இவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, இவர் என்ன பாட்டு தான் பாடியிருக்காரு அப்படின்னு இன்றைய இளைஞர்கள் வந்து நினைச்சு பார்க்கலாம். இந்த பாடல்கள்லாம் கேட்கும்போது, ஓ, இந்த பாடல் தான் இவர் பாடினதான்னு உங்களுக்கு தோணும். அதுல என்ன பாடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் தென்றல் உறங்கிடுமா காதல் தென்றல் உறங்கிடுமா, அந்த பாட்டு. ஓஹோ எந்தன் பேபி நீ வாராய் எந்தன் பேபி, அந்த பாட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆடாத மனமும் ஆடுதே, அந்த பாடல். அதே மாதிரி வந்து காதலிலே தோல்வியுற்றால் காலை ஒருவன், அது மாதிரி வந்து பல பாடல்களை வந்து இவர் என்ன பண்ணாருன்னா மிகச் சிறப்பா அது வரைக்கும் வந்து ஏ.எம். ராஜாவுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ் திரையுலகத்துல கர்நாடக இசை பாணியில தான் வந்து பாடல்கள் பாடுவாங்க. அதை வந்து தென்னிந்திய திரையுலகம் வந்து இவருடைய அந்த ஒரு டிஃப்ரெண்டான குரல்ல வந்து எல்லாருமே பாட்டை கேட்டு மகிழ்ந்தார்கள் என்பதுதாங்க நிதர்சனமான ஒரு உண்மை. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல வந்து இவர் முதல்ல பாடின படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்யாண பரிசு படம் தாங்க. இயக்குனர் ஸ்ரீதர் அவருக்கும் அதான் முதல் படம். அந்த படத்துல தான் வந்து இவர் அந்த மிகச்சிறந்த பாடல்களை வந்து அவர் கொடுத்தார். அதுல ஒரு பாடல் தான் இந்த காதலிலே தோல்வியுற்றால் காலை ஒருவன் அந்த பாடல். அது மட்டுமல்ல, அதுல மிக நிறைய பாடல்கள் வந்து அவருக்கு புகழ்பெற்ற பாடல்களாக வந்து அமைஞ்சதுங்க. தெலுங்கு படத்துல வந்து பாத்தீங்கன்னா சோபா அப்படிங்கிற ஒரு படத்துல தான் இவர் முதன் முதலாக வந்து பாடினார். அது மட்டும் இல்ல, தொடர்ச்சியா 70க்கு பிறகு சிறிது வந்து அவருக்கு வாய்ப்புகள் வந்து கம்மியா வந்தது. அதன் பிறகும் நிறைய வாய்ப்புகள் 80க்கு மேல பாடினாரு. 90ல கூட இவங்க வந்து நம்முடைய இளையராஜா அவர்களுடைய இசையமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா செந்தமிழ் பாட்டு படத்துல வண்ண வண்ண மெட்டெடுத்த அந்த பாடல்களும் வந்து ஏ.எம். ராஜா அவர்கள் பாடினார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி வந்து நிறைய பாடல்களை மட்டும் அவர் பாடலை, நடிச்சு இருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். தேவதாசுங்கிற படத்துல வந்து நாகேஸ்வர ராவ் அவர்கள் நடிச்ச ஒரு சிறிய கேரக்டர்ல வந்து அவர் நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அம்மி இந்தி பொம்மாயி அப்படிங்கிற அந்த அம்மாயி அப்படிங்கிற அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகச்சிறப்பான ஒரு கதாபாத்திரத்துல வந்து அவர் நடிச்சிருப்பாரு. அந்த கதாபாத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு வெர்ஷன்ல எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து அந்த கதாபாத்திரத்தில் நடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து தன்னுடைய கடைசி இறுதி பயணம் வரைக்குமே பாடல்களும் இசையுமாகவே தன் வாழ்நாளை வந்து ஓட்டினாருங்க. இவருடைய மனைவி தான் நம்முடைய ஜிக்கி. இவர் இறுதியா வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில ஒரு இசை கச்சேரியில வந்து பாடி முடிச்சுட்டு தன்னோட ரயில் பயணத்துல வரும்போது தன்னுடைய உதவியாளர் ஒருவர் வந்து எங்க மிஸ் ஆயிட்டாருன்னு நினைச்சிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா வள்ளியூருங்கிற பக்கத்துல ட்ரெயின் நிற்கும் போது இறங்குறாரு. அந்த இடத்துல இறங்கி அவரை தேடிட்டு இருந்துட்டு அதுக்குள்ள ட்ரெயின் புறப்பட்டுறது. இவர் வேகமா ஓடி போய் ட்ரெயின்ல ஏற முயற்சிக்கும் போது ட்ரெயினுக்கு அடியில கீழே உள்ள மாட்டி உருக்குலைந்து இறந்து விட்டார் என்பது ஒரு துயரமான ஒரு செய்திங்க. இப்படி மிகச்சிறந்த நம்முடைய அதாவது நம்முடைய கண்ணுக்கும் சரி, நம்முடைய காதுகளுக்கும் சரி மிகச்சிறந்த ஒரு விருந்தாக, அதாவது பி.பி. ஸ்ரீனிவாசுடைய குரலுக்கு முன்னாடி தமிழ் திரையுலகம் ஏ.எம். ராஜா அவர்களுடைய குரல்களை தான் வந்து கேட்டு மகிழ்ந்தது என்பதும் நிதர்சனமான ஒரு உண்மைங்க. ஜெமினி கணேசன் அவர்களுக்கு வந்து பி.பி. ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பாடத் தொடங்குவதற்கு முன்னாடி ஏ.எம். ராஜா அவர்களுடைய குரல் தான் அவருக்கு பொருத்தமாக இருந்தது. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், அதே மாதிரி நாகேஸ்வர ராவ், சத்தியன் போன்ற பல முன்னணி ஹீரோக்களுக்கு வந்து பாடல்கள் பாடியிருக்கிறார். அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா அலிபாபா 40 திருடர்கள்ல வந்து அந்த மாசிலா உண்மை காதலே அந்த பாடல் வந்து மிகச் சிறப்பாக அமைஞ்சிருக்கும் அவருடைய வாய்ஸ்ல. அதுவும் இவருடைய படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கல்யாண பரிசு, மிஸ்ஸி அம்மா, ஆடிப்பெருக்கு போன்ற பல படங்கள் வந்து இவருக்கு புகழ்பெற்ற படங்களாக வந்து அமைந்ததுங்க. இப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இசைக்காகவே தன்னை அர்ப்பணித்த ஏ.எம். ராஜா அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஏப்ரல் 8ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.